ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம் என்கின்ற பகுதியிலே ஐந்தாவது பகுதியாக இன்று எம்பெருமானாருக்கு தான் வசப்பட்டவன் என்பதை பல இடங்களில் நமக்கு எம்பெருமானான அரங்கத்தம்மான் காட்டி அருளுகின்றான் அப்படிங்கிறத ஒரு வரலாற்றை அனுபவத்தை வைத்து நாம் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். எம்பெருமான் எம்பெருமானாருக்கு வசப்பட்டவன் என்பதைத்தான் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம். காவேரி கரையிலே வீணையும் கையுமாக நின்று கண்களை மூடிக்கொண்டு அரங்கநாதனையே நினைத்து கொண்டு பக்தி பண்ணினார் திருப்பாணாழ்வார். அரங்கனும் இவர் பக்திக்கு இறங்கினான். தன்னையும் முழுவதுமாக காட்டிக் கொடுத்தான். அவன் காட்ட இவர் கண்டு அனுபவித்தார். அப்படி திருப்பாணாழ்வாரும் என் அமுதினை கண்ட கண்கள், என் அரங்கத்து அமுதினை கண்ட கண்கள், என் அரங்கனை கண்ட கண்கள் மத்து ஒன்றினை காணாவே என்று அந்த எம்பெருமானோடே அந்தர்கதமாகி போனார். இது நாம் அத்தனை பேருக்கும் தெரிந்ததுதான் திருப்பாணாழ்வாரனுடைய வரலாறு. இதுபோல மற்றொரு அனுபவம். பிள்ளை உறங்காவில்லிதாசர், இவருடைய இயற்பெயர் தனுர்தாசர், பிள்ளை உறங்காவில்லிதாசர்னு பின்னே ஏற்பட்டது. இவர் சோழராஜாவினுடைய அரண்மனையிலே பணிபுரிந்து வந்தார். ஒரு சமயம் தன்னுடைய மனைவி பொன்னாச்சியாருடன் நம்பெருமாளுடைய பிரம்மோற்சவத்தை சேவிக்க வேண்டும் அப்படின்னு கொள்ளிடம் ஆற்றை கடந்து வந்தார். தன்னுடைய மனைவியினுடைய கண்ணழகிலே மதிமயங்கி போனார். அதனால அந்த அழகுக்கு ஒரு கேடும் நேர்ந்து விடக்கூடாதே அப்படின்னு அவளுக்கு குடைபிடித்து கொண்டே சென்று கொண்டிருந்தார். இது அங்கிருந்து பார்த்த எம்பெருமானார் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிஷ்யர்களிடமெல்லாம் கேட்டார். ஒருத்தருக்கும் இது காரணம் தெரியவில்லை. அதனால நேரே அவரிடத்திலேயே வந்து காரணத்தை கேட்டார். தெரிந்தபொழுது இதைவிட அழகிய கண்களை காட்டுகின்றேன்னு சொன்னார். இதற்காக இப்படி உம்முடைய மனைவிக்கு நீ குடையை பிடித்து கொண்டு வருகின்றாய்ன்னு சொல்ல பொழுது கேட்ட பொழுதோ அதுக்கு பிள்ளை உறங்காவெல்லிதாசர் சொன்ன பதில், என் மனைவியினுடைய கண்ணழகு கெட்டுவிடுமோ, அவளுடைய கண்ணழகு அதற்கே நான் மயங்கி இருக்கேன், அதனாலே கெட்டுவிடுமோங்கிற பயத்தினாலே இப்படி குடையை பிடித்து கொண்டு வரேன்னு சொன்னானாம். அதற்கு எம்பெருமானார் சொல்றார், இதைவிட அழகிய கண்களை காட்டுகின்றேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கையை பிடித்து கொண்டு போய் பெரிய பெருமாள் முன்னே நிறுத்தினார். திருப்பாணாழ்வாருக்கு தேவரீர் காட்டியருளிய நீண்ட அப்பெரியவாய கண்கள் கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரி ஓடி நீண்ட அப்பெரியவாய கண்களை இவருக்கும் நீர் காட்டியருள வேண்டும்னு பெரிய பெருமாளிடத்துல பிரார்த்தனை பண்ணினார்.
எம்பெருமானாருக்கு வசப்பட்டவன் எம்பெருமான் அரங்கத்தம்மான். அதனால என்ன பண்ணான், பெரிய பெருமாளும் அப்படியே தன்னுடைய அழகை காட்டி கொடுத்தருளினான் தாசருக்கு, தனுர்தாசருக்கு. இப்படி எம்பெருமானார் புருஷகாரமாக இப்படி காட்ட கண்ட தாசர் எம்பெருமானார் புருஷகாரமாக எம்பெருமான் தன் கண்களை காட்ட அதை கண்ட தாசர் மத்தொன்றினை காணாவேன்னு எம்பெருமானோடே அந்தர்கதமாகவில்லை. அவன் காட்ட இவர் கண்ட திருப்பாணாழ்வார் மத்தொன்றினை காணாது என் அரங்கனை கண்ட கண்கள் அமுதினை கண்ட கண்கள்னு சொல்லி அவனுடைய திருவடியிலே அந்தர்கதமானார். ஆனால் பிள்ளை உறங்காவில்லி தாசரோ எம்பெருமானாரை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானார் சொல்ல எம்பெருமான் காட்டின இவர் கண்ட அந்த கண்களுக்கு பிறகு மத்தொன்றினை காணாவேன்னு எம்பெருமானுடைய திருவடியிலே அந்தர்கதமாகவில்லை. மாறாக என்ன நேர்ந்தது? எம்பெருமானாரை தவிர வேறு ஒன்றை அறியாதவராய் அவருடைய திருவடிகளிலேயே கிடந்தார். இதுதான் திருப்பாணாழ்வாருக்கும் பிள்ளை உறங்காவில்லிதாசருக்கும் இப்போ இருக்கக்கூடிய வேற்றுமை. திருப்பாணாழ்வார் மற்றொன்றினை காணாதுன்னு சொல்லி எம்பெருமானுடைய திருவடிகளிலே அந்தர்கதமாகி போனார். ஆனா பிள்ளை உறங்காவில்லிதாசரோ எம்பெருமானை விட்டு எம்பெருமானாரை தவிர வேறு ஒன்றை அறியாதவன், வேறொன்றும் நான் அறியேன் அப்படின்னு சொல்றது போல இவர் எம்பெருமானாரை தவிர வேறு ஒன்றை அறியாதவராய் அவர் திருவடிகளிலேயே கிடந்தார். எம்பெருமானாரும் அப்போ பிடித்ததுதான் தாசருடைய கையை. தம்முடைய கடைசி காலம் பரியந்தம் விடாது பிடித்து கொண்டிருந்தார். அதுக்கு ரசமா ஒரு அனுபவம். தினந்தோறும் காவேரியிலே தீர்த்தமாடி வரும்பொழுது தாசருடைய கையை பிடித்து கொண்டே வருவாராம். கங்கையிலே புனிதமாய காவிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நதியிலே தீர்த்தமாடுவதால் வரக்கூடிய சுத்தியை காட்டிலும் பாவ சுத்தியை உடைய தாசனுடைய கையை பிடித்து கொண்டு வருவதால் ஏற்படக்கூடிய சுத்தி அதிகம் அப்படின்னு அவர் கருதினார் போலும்னு பூர்வர்களினுடைய கருத்து. இப்படி எம்பெருமானாருக்கே வசப்பட்டவன் அரங்கத்து அம்மான் அப்படிங்கிறதத்தான் பெரிய ஜீயர் ஆர்த்தி பிரபந்தத்திலேயும் காட்டி கொடுக்கிறார், எதிராஜ விம்சத்திலேயும் காட்டி கொடுக்கிறார். நீரே எம்முடைய பாவங்களை எல்லாம் அறுத்து களைய வேண்டும், அடியேனுடைய பிரபலமான பாவத்தை க்ஷணப்பொழுதிலும் முழுவதும் போக்கி என்னை வைகுந்தத்திலே ஏற்றிவிட வேண்டும் அப்படின்னு சொல்றார்.
முன்னை வினை பின்னை வினை பிராரத்தம் அப்படின்னு மூன்று வகையான பாபங்கள் இருக்கே, அதையெல்லாம் என்னை அடைந்தோர் தமக்கு கழிப்பன்னு சொல்லியிருக்கான் அரங்கர். அரங்கர் அரங்கத்தம்மான் இருக்கானே, என்னை அடைந்தவர்களினுடைய பாபங்களை எல்லாம் போக்குவேன்னு சொல்றாரே, அப்படி அரங்கத்தம்மான் எதிராசா நீயிட்ட வழக்கன்னோ சொல்லாய், நீ சொன்னால் அந்த எம்பெருமான் கேட்க மாட்டானோ? அதனாலே என்னுடைய பாபத்தை எல்லாம் நீ இறைப்பொழுதில், என்னுடைய இரு வினையை இறைப்பொழுதிலே மாத்தி ஏறாரும் வைகுத்தந்து வைகுந்தத்து ஏத்திவிடாய் நீயே, என்னை வைகுந்தத்திலே ஏற்றிவிட வேண்டும் அப்படின்னு எம்பெருமானாரிடத்திலே இறங்கி வேண்டுகின்றார் ஆர்த்தி பிரபந்த பாசுரத்திலே. அதேதான் எதிராஜ விம்சத்திலேயும் ஸ்ருத்யக்ரவேத்ய நிஜதிவ்ய குணஸ்வரூபகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகம். சக்த ஸ்வகீய ஜன பாப விமோச்சனேத்வம், என்னுடைய பாபங்களை எல்லாம் தேவரீர் அறுத்து களைய வேண்டும், தேவரீருடைய திருவடிகளை தவிர மற்றொன்றை அறியாதவனாயிருக்கேன், புகழின்றில்லாத அடியேன், உம்முடைய திருவடிகளே புகழ் என்று கொண்டிருக்கின்றேன், அடியேனையும் நீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அடியேனையும் இறங்கி அருள வேண்டும், அடியேனுக்கு இறங்கி அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார். நாமும் அப்படியே பெரிய ஜீயரினுடைய திருவடிகளை புருஷகாரமாக கொண்டு எம்பெருமானார் திருவடிகளிலே பிரார்த்தித்திருப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.